வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு நல்ல பேர் கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னை சுத்தி இருக்கிறவங்கள கெட்டவங்களா காட்டுறதுக்கு கொஞ்சம் கூட தயங்காத ஒரு உலகங்க இது. அதே மாதிரி இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இங்க நிம்மதியும் சரி தூக்கமும் சரி நாம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து கிடையவே கிடையாதுங்க. நாம யாரு கூட இருக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில நிம்மதியான தூக்கமே நம்மளுக்கு நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி வாழ்க்கையில எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் பக்குவம் கிடையவே கிடையாதுங்க. நமக்கு எல்லாமே தெரிஞ்சாலும் நமக்கான நேரம் வர வரைக்கும் பொறுமையா அமைதியா இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பேர் தாங்க இங்க பக்குவம். உங்களோட வாழ்க்கையில நீங்க வெற்றி அடையிற வரைக்கும் போராடிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்னா போராடிக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக உதவி பண்ணுங்க. ஏன்னா எந்த ஒரு உதவியுமே இல்லாம நம்ம முயற்சி பண்ணி ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு எந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அதுக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால உங்க வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணி ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து யாராவது உங்க லைன்லயே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கும் உதவி பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க விரும்பினாலும் சரிங்க, நீங்க விரும்பாம போனாலும் சரி, காலம் உங்களுக்கு எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால அதை அனுசரிச்சு சந்தோஷமா வாழ்றதும், அதை என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி புலம்பி புலம்பி கடைசி வரைக்கும் வாழ்க்கைய நாமளே ஒண்ணுமில்லாத ஆக்கிக்கிறதும் நம்மளோட கையில தாங்க இருக்கு. சோ இந்த நொடி நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில இருக்கிற நிமிஷத்தை நம்ம சந்தோஷமா வாழணுங்க. அதே மாதிரி இங்க சுயநலம் நிறைந்த இந்த உலகத்துல நீங்க இந்த இறைவன் இருக்காரு பாத்தீங்களா, உங்களை படைச்ச அந்த கடவுளை தவிர வேற யார்கிட்டயுமே உண்மையான அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்காதீங்க. அது வந்து என்னன்னா அது எல்லாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம். சோ யார்கிட்டயும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இங்க நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். நம்மளுடைய இலக்குகளும் நம்மளுடைய இலக்குகளும் லட்சியங்களும் உறுதியா இருந்துச்சு அப்படின்னா நாம எத்தனை தடவை தோத்து போனாலும் எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் மறுபடி மறுபடி நம்மளால எழுந்து ஓட முடியும், எழுந்து பயணிக்க முடியும். நம்மளுடைய இலக்குகள் தெளிவா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால முயற்சி பண்ணவே முடியாதுங்க. சோ உங்களுடைய இலக்கு என்ன அப்படிங்கறத முதல்ல பிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்காக உழைச்சிங்க அப்படின்னா எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் கொஞ்சம் கூட சோர்வே இல்லாம உங்களுடைய வாழ்க்கையின் பயணத்தை சூப்பரா நீங்க தொடர முடியும். உங்க வாழ்க்கையில உங்களுடைய பெயரால மத்தவங்க கிட்ட அறிமுகம் ஆகாதீங்க, உங்களுடைய செயலால மத்தவங்க கிட்ட அறிமுகமாகுங்க. கண்டிப்பா இந்த உலகம் உங்களை மறக்கவே மறக்காதுங்க.
நம்மளை விட்டு விலகி போனவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நெருங்கி போக நினைச்சீங்க அப்படின்னா நீங்க நெருங்கி போகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் நீங்க இழந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சோ யாராவது உங்களை வேணான்னு விட்டுட்டு போனாங்கன்னா அவங்களை கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய பார்க்க ஆரம்பிச்சிருங்க. மறுபடி மறுபடி நீங்க அவங்கள போய் பேச வைக்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அவமானமும் பிரச்சனையும் தாங்க வரும். அதே மாதிரி இங்க குறுக்கு வழியில முன்னேறிட்டு ஒரு சிலர்லாம் போவாங்க. அவங்களெல்லாம் பார்த்து இந்த உலகம் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப புத்திசாலியா இருக்காம்பா, ரொம்ப திறமசாலியா இருக்கிறான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நேர் வழியில போய் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறிட்டு வருவாங்க பாத்தீங்களா, அவங்கள பார்த்து இந்த உலகம் என்ன சொல்லுன்னா, பொழைக்க தெரியாத பையன் இப்படி பொழைச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்க யாரையும் எதுவும் சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க. இந்த வாழ்க்கை அப்படி இருக்கு, இந்த உலகம் அப்படி இருக்குதுங்க. இங்க உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்த நீங்க தேடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா நீங்க இழந்த ஒரு விஷயத்த தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைக்காதுங்க. கண்டிப்பா அது வேற ஒருத்தவங்களோட கையில இருக்கும். சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் இழந்ததை நினைச்சு வருத்தப்படாம அடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை மட்டும் கிடையாதுங்க, பிரச்சனைகளுக்குரிய மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வில்லங்கத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையும் தூக்கி அப்படி தூர வைங்க. உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. இங்க உங்களுடைய கவலைகள்லாம் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு சிலரோட பிரச்சனைகள்லாம் நிறைய பேர் பார்த்தா ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க உங்களுடைய கவலைகளை விளம்பரம் பண்றது ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய கவலைகளை வாங்குறதுக்கு இங்க ஒருத்தர் கூட வரமாட்டாங்க. இங்க புண்ணியம் பண்றோம் பாத்தீங்களா, நாம பண்ணக்கூடிய புண்ணியம் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு மரத்தை நட்டு வைக்கிற மாதிரி. உங்களுடைய வருங்கால சந்ததியினர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மரத்துல இருந்து பழத்தை சாப்பிடுவாங்க. ஆனா நீங்க சேர்த்து வைக்கிற பாவம் இருக்கு பாத்தீங்களா, அது நீங்க கடன் வாங்குற மாதிரி. உங்களுடைய வருங்கால சந்ததியினர் அந்த கடனுக்கான வட்டியை தான் கட்டிட்டு இருப்பாங்களே தவிர வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியாது. அதனால நாம பாவம் பண்ணணுமா புண்ணியம் பண்ணணுமா அப்படிங்கறத யோசிச்சு பண்ணுங்க. இங்க ஒரு சில அறிஞர்களோட நம்ம பழகுறோம்னு வச்சுக்கோங்களேன், நாமளும் அறிவாளி ஆகும். ஆனா பணக்காரவங்க கூடவே நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அடிமையா தான் இருப்போமே தவிர நம்மளால பணக்காரங்களா ஆகவே முடியாதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வெற்றி இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய வெற்றி தோல்விய முடிவு பண்றது இங்க குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ கிடையவே கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான முயற்சியும் உங்களுக்கான பயிற்சியும் தான் உங்களுடைய வெற்றியை நிர்ணயம் பண்ணுதுங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நான் சொன்ன இந்த எல்லா பிரச்சனையும் ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அப்படி வந்து நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.